ஃபஸ்ட்டு சாங் பண்ணுறோம் சார். நீ எந்த ஊர் நான் எந்த ஊர் முகவரி தேவையில்லை, அதில் எந்த ஒரு லைன், உன்னை யாரோ பெத்திருக்க என்னை யாரோ பெத்திருக்க, ஆனாலும் நீ நானும் அண்ணன் தம்பிடா, அட ஆனாலும் நீ நானும் அண்ணன் தம்பிடான்னு ஒரு பாடல் பண்ணோம்.
முடியும்.
அந்த பாடல் தான் சார் வந்து அது ஃபஸ்ட் டைம் வந்து விஜய் சார் கேட்டார். கேட்ட உடனே அவருக்கு வந்து அதில் ஒரு வைப் இருக்குது. நான் கூட சொ கேட்டேன், தானானா நானா தானானா பாடினா அது ஒரு இம்ப்ரெஸ் இருக்கான்னு சொல்லிட்டு Perarasu வந்து லிரிக்கை எழுத சொன்னேன்.
ம்.
அவர் டம்மியாக எழுதி கொடுத்தார்.
எழுதி கொடுத்த
அதை வச்சு பாடிட்டு அதை நான் ரெக்கார்ட் பண்ணி அதை போட்டு காட்டுறோம்.
இப்போ இருக்கிற பாட்டு டம்மி எழுதுன லிரிக்கா?
டம்மியாக எழுதின லிரிக் அது, அதை நாங்கள் போட்டு காட்டுறோம்.
ஓ.
அப்போ என் வாய்ஸில் ரெக்கார்ட் பண்ணிவிடுவோம். என் வாய்ஸில் ரெக்கார்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் மற்ற சிங்கர்ஸ்லாம் வந்து போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து போட்டு காட்டின உடனே வந்து நல்லா இருக்க, எல்லாருக்கும் பிடிச்சி போச்சு. விஜய் சார் வந்து கேட்குறாரு, அவருக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு. நான் தான் கொஞ்சம் அதிக பிரசித்தனமாக லிரிக் கூட சேஞ்ச் மாற்றணுன்னா கூட இப்போ மாற்றிக்கலாம் sir. No no no, நல்லா இருக்குது, பக்காவாக இருக்குது sir, excellent Dhina sir, super சொல்லிட்டு போயிட்டார் அவர். அப்புறம் எங்களுக்கே ஆச்சரியம். நாங்கள் Perarasu என்ன சொன்னார், இல்லை முன்ன பின்ன லிரிக்கை வந்து வேறு ரைட்டர் வச்சு எழுதலாம்னு ஐடியா பண்ணோம். அப்புறம் தான் தெரிஞ்சது இது எல்லாரும் ரசிக்க. அந்த கம்போசிங் வந்தாங்க ஒரு ஆறு ஏழு பேர் வந்தாங்க. விஜய் சாரோட ஒரு மூணு பேர், சௌத்ரி சாரோட ஒரு மூணு நாலு பேர் வந்து கேட்டவங்க எல்லாருமே வந்து இந்த பாடல் பிடிச்சிருக்கு, இந்த பாடல் வந்து நல்லாயிருக்கு சொன்னோன்னே அந்த லிரிக்கை டம்மியாக போட்ட லிரிக்கை அப்படியே வைக்க ஆரம்பித்தோம்.